கருவேப்பிலை பொதுவாக உணவில் நறுமணத்திற்காகவும் சுவைக்காகவும் சேர்க்கப்படும் கருவேப்பிலையை அனைவரும் தூக்கி எறிந்து விடுவோம். ஆனால் நாம் உதாசீனமாக தூக்கி எறியும் இந்த கருவேப்பிலை நம் உடல் நலத்திற்கு எண்ணற்ற மருத்துவ பயன்களை தரக்கூடியது. இந்த கருவேப்பிலையில என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதை எப்படி சாப்பிட்டா நம் உடல் நலத்துக்கு ரொம்பவே நல்லது, அதனுடைய மருத்துவ பயன்கள் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை குறித்து டாக்டர் சிவராமன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். கருவேப்பிலையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin B, vitamin B twelve, vitamin C, calcium, அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து அதிகம் நிறைந்தது இந்த கருவேப்பிலை. அது மட்டும் இல்லாமல் இந்த கருவேப்பிலையில கார்பனசோல் அப்படிங்கிற ஆல்கலைடு இருக்கு. இந்த ஆல்கலைடு சர்க்கரை நோய் வராமல் தடுக்கக்கூடியது. கருவேப்பிலையில அதிகம் இருக்கக்கூடிய கார்பனசோல் அப்படிங்கிற இந்த ஆல்கலைடுக்கு சிக்காகோ பல்கலைக்கழகம் காப்புரிமை பெற்றிருப்பதாகவும் டாக்டர் சிவராமன் அவர்கள் அவங்களுடைய பதிவுல பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐஜிடி, இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி இருக்கு, அதனால எனக்கும் சர்க்கரை வியாதி வந்துருமோ அப்படிங்கிற அச்சத்துல இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பரம்பரை ரீதியாக சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களாலும் சரி, இந்த கருவேப்பிலையை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்போது சர்க்கரையை கட்டுக்குள்ள வச்சிருக்க முடியும் அப்படின்னு அவங்களோட பதிவுல சொல்லியிருக்காங்க. மரபணு ரீதியா வரக்கூடிய சர்க்கரை நோயை வந்து தடுக்க முடியும் அப்படின்னு அவங்களோட பதிவுல பதிவிட்டிருக்காங்க. கருவேப்பிலையினுடைய பிற மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இந்த கருவேப்பிலையை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடல் நலத்துக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி பலர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதை எப்படி எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்மில் பலருக்கு தெரியாது. அன்றாட உணவுல அந்த கருவேப்பிலையை எடுத்துட்டு வர்றதை விட பச்சையா தினமும் காலையில வெறும் வயிற்றுல எடுத்துட்டு வரும்போது அதனுடைய முழுமையான நன்மைகளை நாம் பெற முடியும். அப்படி இந்த கருவேப்பிலையை தொடர்ந்து நூத்தி இருபது நாள் பச்சையாக காலையில வெறும் வயிற்றுல எடுத்துட்டு வரும்போது என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. முடி வந்து நல்ல கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளர்றதுக்கு இந்த கருவேப்பிலை ரொம்பவே உதவியா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கொழுப்பை கரைக்கக்கூடியது கருவேப்பிலை. காலையில வெறும் வயிற்றுல பதினைந்து கருவேப்பிலை இலையை சாப்பிட்டு வரும்போது வயிற்றை சுற்றியுள்ள அதிகப்படியான கொழுப்பு வந்து கரைந்து அழகான எடுப்பான இடையை வந்து நம்ம பெற முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இரத்த சோகை. இரத்த சோகை உள்ளவங்க வந்து காலையில ஒரு பேரிச்சம்பழத்துடன் சிறிது கருவேப்பிலையை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது சிவப்பணுக்களின் அளவு அதிகரித்து இரத்த சோகை நீங்கிறதுக்கும் பயன்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய். அதாவது சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறதுக்கு கருவேப்பிலை ரொம்பவே பயன்படுது அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லைங்க, சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கவும் தினமும் காலையில இந்த கருவேப்பிலையை பச்சையாக சாப்பிட்டு வந்தாங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை வந்து சீராக வைத்துக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருதய நோய் வராமல் தடுக்கக்கூடியது இந்த கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு கரையிறது மட்டும் இல்லாம நல்ல கொழுப்பை அதிகரிக்கவும் செய்யுது. அது மட்டும் இல்லாம இருதய நோய் மற்றும் பெருந்தமனி தடிப்பு போன்ற பிரச்சனையிலிருந்து நல்ல பாதுகாப்பு தரக்கூடியது இந்த கருவேப்பிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை. செரிமான பிரச்சனையை சரி செய்யக்கூடியது இந்த கருவேப்பிலை. நீண்ட நாட்களாக செரிமான பிரச்சனையினால பாதிக்கப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் பதினைந்து கருவேப்பிலையை நல்லா மென்று உமிழ்நீரோட சேர்த்து சாப்பிட்டு வரும்போது சீக்கிரமே செரிமான பிரச்சனை நீங்கிவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய சளி, தேங்கி இருக்கக்கூடிய சளி வெளியேறதுக்கும் இந்த கருவேப்பிலை ரொம்பவே பயன்படுது. இந்த சளி பிரச்சனை நீங்கிறதுக்கு எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரையான கருவேப்பிலை பவுடர் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கருவேப்பிலை பொடி கூட ஒரு டீஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணி காலை மாலை இருவேளையும் எடுத்துட்டு வர உடலில் தேங்கி இருக்கக்கூடிய சளி வந்து வெளியேறிவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கவங்க வந்து இந்த கருவேப்பிலையை தாராளமாக எடுத்துட்டு வரலாம். இது கல்லீரல் தேங்கி இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற பயன்படுது. குறிப்பாக கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ மற்றும் சி கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கும் கல்லீரல் சீராக இயங்குறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த கருவேப்பிலையை மனித உடலின் நண்பன் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு நன்மைகளை தரக்கூடிய இந்த கருவேப்பிலையை தூக்கி எறிந்து உதாசீனம் செய்யாதபடி அன்றாட நம்மளுடைய உணவுல சேர்த்து வருவோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் தெரிஞ்சுக்க Alagi Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.